வணக்கம், Anbu Builders வந்து நான் உங்க இன்ஜினியர் கார்த்திக் பேசுறேன். இன்னைக்கு நம்ம Anbu Builders ஃபேமிலி வந்து மிஸ்டர் தமிழினியன் சார் அவங்களோட புகுமனை புகுவிழாவுக்கு நம்ம இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இந்த ஸ்டேஜ்ல எங்களை இன்வைட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது அவங்களோட செலிப்ரேஷன் மட்டும் இல்ல, எங்களோட செலிப்ரேஷன் தான்.
உழைப்பு, தன்னம்பிக்கை, நம்மளால முயற்சி பண்ணணும்னு நம்ம ஃபர்ஸ்ட் நினைக்கணும்.
ஆ ஓகே ஓகே
ஆமாம், அது நமக்கு ஓரளவு கை கொடுக்கும்.
செல்வம் மேற்கொண்டு தொடர்ந்து வர்றதுக்கான யோகம் தான் குபேர யோகம் நினைக்கிறேன்.
குபேர யோகம்னா ஒன்று வாங்கினா இன்னொன்று ஒன்று வாங்குவீங்க அப்படின்னு மாதிரியோ, இல்லைன்னா உங்களுக்கு செல்வம் நல்லா பெருகிட்டே போகும், அந்த கான்செப்டா இருக்கணும் அப்படி தோணுச்சு.
ம் ஒரு மனுஷனுக்கு சொந்த வீடுங்கிறது எவ்வளவு தேவைப்படுது சார்? அதை பத்தின உங்களோட ஐடியா சார்.
இப்போ இருக்கிற கட்டத்துக்கு கண்டிப்பாக தேவை. வாடகை வீட்டில் நம்ம மாதம் மாதம் கட்டுறதுக்கு ஒரு இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டுட்டு சொந்த வீடு வாங்கிட்டோம்னாலும் நமக்கு ஒரு சேவிங் தான்.
ஓகே,
ஃப்யூச்சர் சேவிங். அஞ்சு வருஷம் கழிச்சு நமக்கு எப்படி வேணாலும் மாறலாம் ரேட்டு.
இந்த கடனுக்கும் சொந்த வீட்டுக்குள்ள ஒரு வேறுபாடு சொல்லுங்க sir.
அதுதான் சொல்கிறேன். அந்த கடன் வாடகை வீட்டில் இருந்துட்டு நம்ம வந்து ஃப்ரீடம் இருக்காது.
Okay
ஓப்பனாக சொல்லணும்னா அதான் நினைச்ச இடத்துல நம்ம ஆணி அடிக்கணும்னா ஆணி அடிக்க முடியாது. பசங்க கை குழந்தை இருக்குதுன்னா விளையாடுறப்ப மூஞ்ச காட்டுறவங்களும் இருப்பாங்க. அதெல்லாம் இருக்குது. நம்ம ஒரு சொந்தமாக வீடு இருந்ததுன்னா நம்மளோட ராஜ்யம் தான்.
okay sir. Okay. தன்னம்பிக்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தன்னம்பிக்கை முழுமையா நினைக்கிறேன். இப்ப எதையுமே நம்பணும். ஆமா, எதையுமே நம்பாம எந்த காரியத்திலும் இறங்க முடியாது.
எந்த
நம்ம முழுமையா நம்பணும். ஐயோ நம் ஆமா, நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் பெருசு. இடையில ஐயோ சேரும்போதே பயந்துக்கிட்டு சேர்ந்தோன்னா அதுல தண்ணியில விழுந்த மாதிரி தான். இதுலயும் முன்னேற முடியாது. தைரியம் வேணும், நம்பிக்கை வேணும், விடாமுயற்சி வேணும்.
இப்ப இருக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்போ ஒருத்தங்க ஒரு எளிமையான குடும்பத்துல இருப்பாங்க, இருந்தாலும் நம்மளால முடியுமா முடியாதான்னு ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா,
அதனால கூட ஒரு வீடு கட்டுறதை கூட தொடங்காம அவங்க இருக்கலாம்.
இருக்கலாம்.
இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
யோகம் இருந்தா தான் எப்படியும் கட்டிடலாம்.
அந்த யோகம்ங்கிறது முக்கியமா இல்லைன்னா அந்த முயற்சிங்கிறது முக்கியமா?
முயற்சி தான் முக்கியம்.
முதல்ல உங்களுக்கு எது?
யோகம் இருக்கு இருக்குன்றா வீட்டுல இருந்தா எப்படி கட்ட முடியும்?
ம்
நம்மளுக்கு யோகம் இருந்தா தன்னால வந்து கூரையை திறந்து போடுமா? நம்மளும் விடாமுயற்சி எடுத்தா தானே. எதுலையுமே இறங்கி நின்னு முயற்சி தான் செய்யணும். இதை செய்ய முடியாது ஐயோ அப்படின்னு தழுவ விடக்கூடாது.
ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு சொந்த வீடுங்கிறது எவ்வளவுக்குள்ள நம்மளுக்கு முக்கியமா இருக்கும் மேடம்?
அ சொந்த வீடுங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா, எனக்கு தெரியும் அந்த அண்ணன் வந்து ரொம்ப வருஷமா வாடகை வீட்ல தான் இருந்துட்டு இருக்காங்க.
ஓகே
முதல்ல வந்து எட்டு வருஷமா விழுப்புரத்துல வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓகே
ஆனா அந்த அண்ணனோட நேச்சர் வந்து நம்ம Tirunelveli, Thoothukudi இந்த சரௌண்டிங் தான். ஆனா இப்போ அஞ்சு வருஷமா தான் இங்க திருநெல்வேலியில இருக்காங்க. ஆனா அஞ்சு வருஷமாவே அவங்க வாடகை வீட்டுல தான் இருந்துட்டு இருந்திருக்காங்க.
வாடகை வீட்டுல தான் இருக்கு.
ஏன்னா வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கையில சொந்த வீடுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வாடகைக்கு கொடுக்குற பணத்தை நம்ம வீடு கட்டிட்டு அதுக்கு பேங்குக்கு இஎம்ஐ கட்டிடலாம். அதனால அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான்
இல்ல, ஒரு சிலரோட எண்ணங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா கடன் வாங்கி தானே வாங்குறோம், அதுக்கு நம்ம வாங்காமலே இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கு. அதை நீங்க எப்படி நீங்க யோசிக்கிறீங்க மேடம்?
என்னங்க இருக்கு. அது வந்து தவறுதான். ஏன்னா அந்த நம்ம வாடகைக்கு மாசம் மாசம் கொடுக்குறோம்ல, அந்த பணம் நமக்கு திரும்பி வரப்போறது இல்ல.
ஓகே
ஆனா நம்ம வந்து அ வீடு கட்டுறதுக்கு குடு பேங்குக்கு கட்டுற பணம், அது வந்து நமக்கு வந்து லாபம் தான் தரும். அது நஷ்டமாகாது. வாடகை வந்து நமக்கு திரும்ப வராது. நம்ம சொந்த வீடு கட்டணும்னா அதுதான் எனக்கு வந்து நல்லது அப்படிங்கிறது என்னோட எண்ணம்.
நல்லது. இப்போ ஒருத்தவங்க வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இல்ல எப்படின்னா ஒருத்தவங்க ஸ்ட்ரகிள் ஆகி நிப்பாங்க, வீடு கட்டலாமா கெட்டிட்டு ஒரு சிலர் கெட்டிட்டு நிப்பாங்க, ஒரு சிலர் வந்து இடம் வாங்கவா வேண்டாமா ஒரு ஸ்ட்ரகிள்லேயே ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம், ம். பாதி கட்டிட்டு கே ம்.
நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படி?
அப்படி திங்கிங்லயே இருந்துட்டு அவங்க இருந்தாங்கன்னா கடைசி வர கட்டவே முடியாது.
ஓகே
அவங்க வந்து முயற்சி கண் உடனே அத எடுத்துறணும். பண்ணலாமா வேண்டாமான்னு யோசிச்சோம் அப்படின்னா, அந்த காரியம் வந்து சக்சஸ் ஆகாது. நம்ம வந்து தொடங்கிட்டோம் அப்படின்னா, எப்படியும் நம்ம என்ன செஞ்சுருவோம், முடிச்சுருவோம். அதுதான் நான் வந்து யோசிக்கக் கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம். இப்போ.
எனக்கு இப்போ ஒரு நிலம், நிலத்துல ஒரு குட்டி வீடு. இப்போ கொரோனா வந்த பிறகு ரொம்ப கான்சியஸா இருக்காங்க. சொந்த வீடுக்கு ரெண்ட் கட்ட முடியாம சொந்த வீடா இருந்தா இந்நேரம் எனக்கு அந்த எட்டாயிரம் ரூபாய் மிச்சமாகுமேங்கிற ஒரு தாட் இருக்கு.
வீடுதான் ஒரு மனிதனுடைய சொத்து. அதுதான் சரிங்களா?
okay sir. Okay
first என்ன எவ்வளவுதான் சொத்து இருந்தாலும் வீடு தான் நம்ம தங்கக்கூடிய இடம், படுக்கக்கூடிய இடம், நிம்மதியா படுத்து எந்திரிக்கக்கூடிய இடம்.
okay sir.
சின்ன வீடா இருந்தாலும் சரி, பெரிய வீடா இருந்தாலும் சரி.
ஆக்சுவலி இப்போ நாங்கள் இருக்கிறது ரெண்ட் ஹவுஸ் தான்.
Okay sir. Okay.
So அதே மைண்ட் தாட். இப்போ இந்த இது இல்லைன்னா எனக்கு இந்த அஞ்சாயிரம் ரூபாய் லாபம். அது சொந்த வீடா இருந்தா யாரும் கேட்க போறது இல்ல. வீடு ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க திடீர்னு வந்து மூணு மாசத்துல, ஐயோ அப்புறம் அப்புறம் ஓடணும். அந்த ஒரு விஷயத்த யோசிக்கும் போது சொந்த வீடுங்கிறது ரொம்பவே ப்ரெஷியஸான ஒன்று.
அவங்களோட சந்தோஷத்தை நாங்க எங்களோட சந்தோஷமா பாக்குறோம். அவங்களோட வெற்றியை நாங்க எங்களோட வெற்றியா பாக்குறோம். அவங்களோட செலிப்ரேஷனை நாங்க எங்களோட செலிப்ரேஷனை பாக்குறோம்.